Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பருப்பு பொடி சாதம் பண்ணி பருப்பு பொடி பண்ண போகிறேன். அந்த பருப்பு பொடியை எப்படி சாதமாக நம்ம வந்து தாளித்து நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் ரெசிபிக்கோ இல்லைன்னா சாம்பார் குழம்பு வைக்காத அப்போது நம்ம எப்படி வந்து அதை தாளித்து பருப்பு பொடி சாதம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு ஒரு அருமையான ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த காலிஃப்ளவரில் ஃபஸ்ட்டு நம்ம கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் நல்ல ஒரு மீடியம் சைஸில் நான் நல்ல ஒரு பெரிய பூவாக வாங்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒவ்வொரு பெட்டல்ஸாக நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலிஃப்ளவரை ஒவ்வொன்றுத்தையும் நான் வந்து பெட்டல்ஸ் பெட்டல்ஸாக இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி விட்டுடுவோம். இது மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். விட்டதுக்கு அப்புறமா இந்த காலிஃப்ளவர் வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து கேஸில் வச்சுட்டு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வைக்கிறேன். ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா நமக்கு கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவரையும் தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு இந்த மாதிரி நான் எடுத்து ஆற வச்சாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கிரேவிக்கு வறுத்து அரைக்க வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் நான் வந்து மூணு தக்காளி எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி பெரிய பெரிய துண்டாக தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வதக்கிட்டு அரைக்க போகிறோங்கிறதால பெரிய பெரிய பீசஸாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் பூண்டு ஒரு ஏழு எட்டு பூண்டு நான் வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டு அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு போட சேர்க்க போகிற மசாலா இதையும் நான் வந்து வெங்காயம் தக்காளியோட வதக்கிட்டு இதையும் நம்ம வந்து அரைச்சி பண்ணோன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்கு நான் வந்து ரெண் ஒரு பிரிஞ்சி இலையை எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு ஏலக்காய், நாலே நாலு கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ நான் நல்லா அடிகனமான கடாய் எடுத்துட்டு அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம எடுத்து பிரிஞ்சி லீஃப், அதுக்கப்புறமா கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து வாசனை வர்ற வரைக்கும் நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ நமக்கு லைட்டாக பொரிஞ்சு நல்லா ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டையும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துடலாம்.
வெங்காயம் போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், நமக்கு சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக. இல்லைன்னா நீங்கள் பெருசு பெருசாக கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதக்கும் போதே நமக்கு மசாலாவுடைய ஸ்மெல் வந்து நல்ல வாசனை கொடுக்குது. இப்படி வதக்கினதுக்கு அப்புறமா நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துருவோம். ஏன்னா நம்ம தக்காளி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் எடுக்குங்கனால நான் இந்த சமயத்தில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வதங்கி வந்துடுச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து வதக்கின ஐட்டம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டாச்சு. நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவாக விடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நான் நம்ம தக்காளி போட்டு வதக்கியிருக்கிறனால அதில் உள்ள தண்ணியே நமக்கு போதுமானது தான். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து அதே கடாயை சுத்தம் பண்ணிட்டு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. மீடியம் சைஸில் ஒரு குடமிளகாய் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். குடமிளகாய் சேர்த்துட்டு இதையும் நம்மள வதக்கி விட்டுடுவோம். ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தான் நான் வதக்கியிருக்கேன். ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறம் கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு நம்ம மசாலா எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலால இந்த காலிஃப்ளவரில் வந்து நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாம் நமக்கு இறங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் எண்ணெய் கூட நீங்கள் கூட கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம், ஏன்னா நம்ம வந்து மிளகா வத்தெல்லாம் பொடினா போட்டிருக்கறனால அது அடியில் பிடிச்சிடக்கூடாது. அதனால நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டாச்சு. நல்லா நமக்கு வந்து காலிஃப்ளவரில் அந்த நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாம் நமக்கு வந்து உள்ளே நல்லா ஒட்டிக்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு.
இப்போ நான் வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இதுலேயே நம்ம மசாலா எல்லாம் நம்ம வதக்கிட்டு அரைச்சிருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். தனியாக நான் வந்து கரம் மசாலா சேர்க்கலை, ஏன்னா நம்ம வந்து ரா மசாலா எல்லாமே வெங்காய தக்காளியோடு சேர்த்து வதக்கி அரைச்சிருக்கிறதுனால இதுவே நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். உங்களுக்கு வேணும் எக்ஸ்ட்ராவாக மசாலா ஸ்மெல் வேணும் அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஏழு அள ஏழு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நான் இதை ஜாரில் சேர்த்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் நான் வந்து எடுத்திருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இந்த கிரேவிக்கு இது கண்டிப்பாக நம்ம வந்து விடணும். அப்போ தான் நல்லா நமக்கு வந்து திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டோட நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நான் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கொதிக்க வச்சிருக்கேன். கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து முந்திரி பருப்பு பொட்டுக்கடலை இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதையும் நான் வந்து இதோட விட்டுடுறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் வந்து இதில் விட்டுடுறேன். முந்திரி பருப்பும் பொட்டுக்கடலையும் நம்ம வந்து அரைச்சி விட்டுருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு திக்காயிடும். அதனால கைவிடாமல் நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்ல ஒரு கொதி வரட்டும். இது கொதி வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. குடமிளகா, காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்துடுச்சு. இதோட நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு ஆற ஆற நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பூண்டு பருப்பு பொடி. அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிட்டு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து ஃபஸ்ட்டு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். அஞ்சு மிளகா வத்தல் வரைக்கும் சேர்த்துட்டு இதை நம்ம வந்து வறுத்துக்குவோம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக நமக்கு சேஞ்ச் ஆகிட்டேன்னா நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இப்போ நமக்கு வந்து லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இதோட நான் வந்து இந்த மிளகா வத்தலை எடுத்துடுறேன். இதுக்கு அடுத்ததாக ஒரு ஆறு பூண்டு வரைக்கும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். அப்போதான் நல்ல ஒரு மனம் கொடுக்கும். அது வந்து பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குறைவாக சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு வரைக்கும் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் முழு பூண்டா ஒரு ஒரு பூண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூண்டை நம்ம வந்து அப்படியே எண்ணெயிலேருந்து வடிய வச்சுட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். இப்போ நான் வந்து அதே எண்ணெயில ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன்.
அளவு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கை அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம், அப்புறம் நம்ம சேர்த்து வச்சிருக்கிற பூண்டு அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் வரைக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த பூண்டு பருப்பு பொடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருப்புலேருந்து எல்லாமே நம்ம வந்து தனித்தனியாக தான் நம்ம வந்து வறுத்து போட்டுக்கணும். அப்போதான் நமக்கு வந்து எல்லாமே ஈவனாக நமக்கு நல்லா வறுபட்டு வரும். அதுக்காக தனித்தனியாக நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, வாசனையும் நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் கடலைப்பருப்பில் உள்ள எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம எந்த அளவுக்கு வடிய வைக்கிறோமோ வடிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா வடிய வச்சுட்டு நம்ம ஒரு பிளேட்ல மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடலைப்பருப்பை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் வந்து கொஞ்சம் ஆற வச்சிடுறேன். அதே அளவு தான் நான் வந்து உளுத்தம்பருப்பும் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பை எடுத்துட்டு அதையும் நான் இதில் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பை எப்படி நம்ம சிவப்பாக எடுத்து வறுத்தோமோ அதே மாதிரி தான் நம்ம உளுத்தம்பருப்பும் நல்ல ஒரு வாசனை வரணும், கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்லா நமக்கு வரணும். அப்போதான் நமக்கு நல்ல ஒரு பச்சை ஸ்மெல்லு போயிட்டு நல்ல வாசனையை கொடுக்கும். பருப்பு பொடியும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதனால நல்லா சேர்க்க வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு உளுத்தம்பருப்பும் நல்லா நமக்கு வந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் நான் வந்து ஒரு பிளேட்ல மாத்திக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையுமே நம்ம போட்டுட்டு கொஞ்சம் பரப்பி விட்டுடுவோம். சீக்கிரம் நமக்கு ஆறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படியே நம்ம வந்து இதை ஆற விட்டுடலாம். இப்போ நான் கேஸ் ஆன் ஆன் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு லைட்டாக சூடாயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இது போடும்போது நல்ல பருப்பு பொடி வந்து நல்ல ஒரு வாசனையோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். நமக்கு கொள்ளு வந்து சின்ன சின்னதாக இருக்கறனால சீக்கிரமாக நமக்கு வறுபட்டும் வந்துடும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி கொள்ளு போட்டு செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இது வந்து சீக்கிரமாக நமக்கு வறுபட்டு வந்துடும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளும் நமக்கு நல்லா வறுபட்டு இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இதையும் நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் நான் பிளேட்ல மாத்திடுறேன். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வறுத்துக்குவோம்.
இது வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நம்ம வறுத்துடலாம். பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நமக்கு வறுப்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நமக்கு சூடு ஏறினாலே போதும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையில ஈரப்பதம் இருக்குங்கிறதுனால நம்ம இந்த எண்ணெயை விட்டுட்டு இதுலேயே நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து வறுத்துருவோம். கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முறுமுறுப்பாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பொட்டுக்கடலை கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நிறம் மாறி நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. கருவேப்பிலையும் நல்லா வதங்கிடுச்சு. ஈரப்பதமும் தணிஞ்சு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆற ஆற கருவேப்பிலையும் நல்லா நமக்கு ஓரளவு கிறிஸ்பாக வர ஆரம்பிச்சிடும். ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இதை வந்து நான் அப்படியே கடாயிலேயே நான் வந்து வச்சிடுறேன். இது நல்லா ஆறட்டும். பருப்பும் நமக்கு நல்லா ஆறி வரணும். எல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தனித்தனியாக நம்ம வந்து ஆற வச்சாச்சு. நல்லா ஆறி வந்துச்சு. மிளகா வத்தல், பூண்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு எல்லாமே நம்ம வந்து ஆற வச்சாச்சு. கூடவே பொட்டுக்கடலையும் கருவேப்பிலையும் தனியாக அதையும் தனியாக ஆற வச்சாச்சு. இப்போ எப்படி அரைக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகா வத்தல், பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இதை வந்து நல்லா ஒரு திருப்பு திருப்பிடுறேன். அப்புறம் மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நான் இந்த மாதிரி பூண்டும் இதுவும் நல்லா அரைஞ்ச மாதிரி நான் வந்து ஒரு திருப்பு திருப்பிட்டேன். இப்போ நம்ம வந்து பருப்பையும் போட்டுட்டு நம்ம வந்து திரிச்சோன்னா நமக்கு மிளகா வத்தல் இன்னும் நல்லா நைஸ் பவுடராக ஆகிடும். இப்போ நம்ம வறுத்த பருப்பு வந்து முக்கால் வரைக்கும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து திரிச்சிக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கரகரப்பாக வேணும்னா ஒன்று ரெண்டுமா நீங்கள் திருப்பிக்கலாம். நைஸாக வேணும்னா நைஸாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப கரகரப்பாகவும் இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் நான் வந்து திரித்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு இது திரித்து எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கரகரப்பாக இருந்ததுன்னா நமக்கு அந்த பருப்பு வந்து சாதத்தில் கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். நான் அகலமான ஒரு கடாயில் போட்டுட்டு நான் ஆற வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து மீதி இருக்கிற பருப்பு எல்லாத்தையும் நான் ஜாரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்கிற பொட்டுக்கடலை, கருவேப்பிலை அதையும் நான் வந்து வறுத்ததை போட்டுக்கிறேன். இதை வந்து நான் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன், ஏன்னா நமக்கு சீக்கிரமாக பொடி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு பருப்பை சேர்த்துட்டு திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் இதை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் நைஸாக, ஏன்னா ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது, இதை வந்து நைஸாக திரிச்சிட்டோன்னா நமக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நைஸாக திரிச்சிடுறேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் அரைச்சாச்சு, திரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து சேர்த்துருவோம். இப்போ இந்த பொடியையும் இதில் சேர்த்து போட்டுடுவோம். இந்த பருப்பு பொடிக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். உப்பு போட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
கூடவே நான் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து தூளாக சேர்த்துக்கனால இந்த சமயத்தில் சேர்த்துருக்கேன். இதே இது நீங்கள் வறுக்கு கட்டி பெருங்காயம் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் பருப்பு வறுக்கும் போதே நீங்கள் வந்து போட்டுட்டு நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடிங்கனால எனக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதனால நல்லா நான் வந்து கலந்து விட்டுடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய பூண்டு பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சிடுறேன். சூட்டோடு நம்ம வந்து பாட்டிலில் போட்டு வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு பொடியை வச்சு நம்ம எப்படி தாளித்த சாதம் பண்ணுறது அப்படிங்கிறதையும் கையோடு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது தாளித்த பொடி சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கடுகு தாளிச்சிட்டு இருக்கும் போதே பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இது செவந்துட்டு இருக்கும் போதே ஒரே ஒரு மிளகா வத்தலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். பருப்பு இப்போ நமக்கு செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை நான் வந்து சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயமா ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து வெங்காயம் போட்டுட்டு நல்லா நான் வந்து இதை வதக்கிடுறேன். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதை வதக்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு குறைவாகவே நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ப பருப்பு பொடியில ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம இங்கே வெங்காயம் போட்டுக்கனால அது சீக்கிரம் வெந்தும் வந்துடும். அதே நேரத்தில் அதுலேயும் நமக்கு கொஞ்சம் உப்பு இருந்தால் தான் நமக்கு சாதத்தில் நல்லா இறங்கி நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா வெங்காயத்தில் உப்பு இருக்காது, அந்த பொடி சாதத்தில் மட்டும் உப்பு இருந்தால் ஒரு மாதிரி டேஸ்ட் வந்து மாறும். அதனால இந்த வெங்காயத்துலேயும் நம்ம உப்பை போட்டுட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி வதக்கிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதும், நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர ஆரம்பிச்சிடும். வெங்காயம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம திரிச்சு வச்சிருக்கிற பருப்பு பொடியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் கையோட கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்து தான் பொடி பண்ணிக்கோங்கனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா நமக்கு வந்து மிக்ஸ் ஆனாலே போதும். அந்த பருப்பு பொடி வெங்காயத்தில் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு அந்த எண்ணெயோட நமக்கு வந்து கலந்து வந்தாலே போதும். அப்படியே நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆறட்டும். ரைஸும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆற வச்சுட்டேன். ரெகுலர் ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு உதிரி உதிரியாக நான் இந்த அளவுக்கு வடிச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாதத்தை நம்ம போட்டு கலந்துடலாம். இப்போ தாளிச்சதில் நம்ம இந்த சாதத்தையும் போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ நான் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் சாதம் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வாசனைக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்மளுடைய பருப்பு பொடி தாளிச்ச சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுவும் இதுக்கு இதுக்கு வந்து நம்ம கிரேவி யூஸ்வலாக நம்ம வந்து காய் கறி கூட்டு அந்த மாதிரி பண்ணுவோம். நான் இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் போட்டு ஒரு ரொம்பவே டேஸ்டியான ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். அவ்வளோதான், நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய தாளிச்ச பருப்பு பொடி சாதம், அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் கிரேவியில் நம்ம இந்த பருப்பு பொடி சாதம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்க்கு கூட ரொம்பவே சிம்பிளாக நம்ம இந்த மாதிரி தாளித்து பருப்பு பொடி சாதம் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ நல்லா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.